திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் பரிவுறு நாரற்று அப்படின்ற பாடல் சேலம் தளத்தில் பாடியிருக்காரு. இந்த திருப்புகழை அனைவரும் படிப்போம், பாடுவோம் வாங்க. திருப்புகழ் தெரியாதவங்களே இனிமே இருக்கக்கூடாது. எளிமையான முறையில் உங்களுக்கு கொண்டு வந்து இதை சேர்க்குறேன். இதை அனைவரும் கேட்டு பயனடையணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எந்த திருப்புகழ் கிளாஸ்லேயும் நான் போய் படிக்கலை. ஆகையினால் முருகப்பெருமானே எனக்கு வரமாக தந்து உங்களுக்கு இதை நான் கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேட்டு அனைவரும் நல்ல ஆதரவு தரணும். உங்களுடைய ஆதரவுக்கு என்றென்றும் என்னுடைய பணிவான வணக்கம். நாளைக்கு மாலை வீடியோ, அதாவது நம்ம ஒரு தலத்துக்கு போகணுன்னு நான் விரும்பியிருக்கேன். அந்த தலத்துக்கு போன பிறகு வீடியோ போடுறேன். மாலை வீடியோ வந்து முடிஞ்சால் போடுறேன், இல்லைன்னா அந்த தலத்துக்கான வீடியோவை போடுறேன். ஏன்னா எப்படி சூழ்நிலை அமையும்னு தெரியல. இன்றைக்கி காலையில் வீடியோ மட்டும் திருப்புகழ் போட்டிருக்கிறேன். கேட்டு அனைவரும் பயனடைங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோ கொடுப்போம். திருச்சிற்றம்பலம் பாடலும் அதுக்கான சொல் விளக்கத்தையும் பார்ப்போம். அதுக்கப்புறம் சேர்த்து எழுதுன பாடல்.
சேலம்.
பரிவுறு நாரற்று அழல் மதி வீச சிலை பொறு காலுற்று அதனாலே. இரக்கம் கலந்த அன்பு சிறிதும் இல்லாமல் நெருப்பை நிலவு வீசுவதாலும் பொதிய மலை நின்று பொருந்த வரும் தென்றல் காற்று சூடாக மேலே படுவதனாலும்
பணிபட
பனிபடு சோலை குயிலது கூவ குழல் தனில் ஓசை தரலாலே. குளிர்ச்சியுள்ள சோலையில் குயில் ஒன்று சோகமாய் கூவதாலும் புல்லாங்குழல் ஒப்பற்ற சோக ஓசையை தருவதாலும் மருவியில் மாதுக்கு இரு கயல் சோர தனிமிக வாடி தளராதே. உன்னை பிரிந்து தனிமையில் இருக்கும் இந்த பெண் தன் இரண்டு கயல் மீன் போன்ற கண்கள் சோர்வடைய தனியே கிடந்து மிகவும் வாட்டமுற்று தளர்ச்சியுறாமல்.
மனமுற வாழ திருமணி மார்பத்து அருள் முருகா உற்று அணைவாயே. அவளின் நொந்த மனம் ஒரு நிலைப்பட்டு நிம்மதியுடன் வாழ உன் அழகிய ரத்ன மணிமாலை அணிந்த மார்பிடத்தே அருளே உருவான முருகனே நீ வந்து அவளை இருக்க அணைவாயாக. இந்த ஒவ்வொரு முறை கடப்ப மாலையை பற்றி பாடுவார். அது கல்யாணம் ஆகாத பெண்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்னுட்டு. இப்போ கணவனை பிரிஞ்சு இருக்கிற மனைவிமார்களுக்கும் எப்போ நம்ம புருஷன் வருவார் அப்படின்னு எதிர்பார்த்து ஏங்கியிருக்கிற அவங்களுக்காக பாடுற மாதிரியும், இந்த ரத்ன மணிமாலையை அணிந்த மார்பிடத்தே அருளே உருவான முருகா நீ வந்து அவளை இருக்க அணைய அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவியை அணைக்கிற மாதிரி அவருடைய வள்ளியம் வள்ளினும் குறிப்பிடலை, மனமுற வாழ திரு மணி மார்பத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. அழகான ரத்ன மணிமாலை அணிந்த மார்பிடத்தே அருளே உருவான முருகனே வந் நீ வந்து அவளை இருக்க அணைவாயாக அப்படின்னு சொல்லி அவங்களுடைய துன்பம் தீர நீ வந்து இருக்க அணையணும். இப்போ இப்போ நாம் எப்படி ஒரு ஒரு பாசமாக அவங்க கஷ்டம் போகிறதுக்கு நம்ம குழந்தைங்கள எப்படி நம்ம இருக்க அணையிறோமோ அது மாதிரி நம்மளை வந்து நம்மளுடைய துன்பம் துயரம் தீர நம்மளை வந்து முருகப்பெருமான் இருக்க அணைச்சி நம்மளுக்கு ஆறுதல் வழங்கணுன்றதை அருமையாக இந்த பாடல் மூலம் நம்மளுக்கு சொல்கிறாரு. க்ரௌ கிரிதனில் வேல் விட்டு இரு தொலையாக தொடு குமரா முத்தமிழோனே. கிரௌஞ்ச மலை மீது வேலை செலுத்தி அது பெருந்தொலைப்பட்டு அழியும்படி செய்த குமாரனே. இயல் இசை நாடகம் என்ற மூ மூன்று துறைகள் உள்ள தமிழுக்கு பெருமானே. நம்மளுடைய தமிழ் கடவுளே முருகப்பெருமான் தான். அவர் இந்த தமிழுக்கு எப்படி இருக்க மூன்று மூன்று துறைகளையும் நம்ம முருகப்பெருமான் பார்க்குறாரு. இயல் இசை நாடகம் என்ற மூன்று துறைகள் உள்ள தமிழுக்கு பெருமாளே. அந்த தமிழுக்கே அவர் தான் தலைவன். கிளரொளிநாதற்கு ஒரு மகனாகி பெரும் ஜோதி ஸ்வரூபமான சிவபெருமானுக்கு ஒப்பற்ற பிள்ளையாகி அந்த அரு அந்த அண்ணாமலையார் ஜோதி இல்லையா, அதை சொல்கிறார். பெருஞ்சோதி ஸ்வரூபமான அண்டத்துக்கும் விண்டத்துக்குமா அக்னியாக எரிஞ்சார் இல்லையா, அந்த ஜோதி ஸ்வரூபமான சிவபெருமானுக்கு ஒப்பற்ற, இவருக்கு ஈடு இணை யாரும் கிடையாது, ஒப்பற்ற பிள்ளையாக விளங்கு விளங்குபவனே அப்படின்றாரு.
சிவபெருமானுக்கு பெருமானுக்கு ஒப்பற்ற கிடையாது.
திருவளர் சேலத்து அமர்வோனே, அந்த லட்சுமிகரம் பொருந்திய சேலம் என்ற பதியில் வீற்றிருப்பவனே. அந்த சேலத்து மலைக்கு அந்த ஊருக்கு நிகர் சொல்கிறார் பாருங்க, லட்சுமிகரம் பொருந்திய ஊர் அந்த சேலம்.
லட்சுமி பொருந்திய சேலம்
அதை சொல்லி அந்த மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே முருகப்பெருமானே அப்படின்றாரு.
என்ற பதி பதியில் வீட்டிருக்கும்
பொறுகிரி சூர கிளையது மால தனிமயிலேறி திரிவோனே. போருக்கு எழுந்த ஏழு கிரிகளும் சூரனும் அவன் சுற்றத்தாரும் இறக்க ஒப்பற்ற மயில் வாகனத்தில் ஏறி உவகை வலம் வந்தவனே.
உலகை வலம் வந்தவனே.
ஏற்கனவே ஒருத்தர் சொற்பொழிவுலையும் சொல்லியிருக்காரு. அவருக்கு இப்போ நாம் எப் எத்தனை பெரிய பெரிய லக்ஸுரி கார்லாம் வச்சுருக்குறோம், நிறைய பணக்காரங்கள்லாம் பெரிய பெரிய கார்லாம் விதவிதமாக வச்சுருக்காங்க. அவர் நம்மளை படைக்கக்கூடிய கடவுளாச்சே, அவர் எத்தனை பெரிய மயில் வாகனங்கள்லாம் வச்சுருப்பார். இந்திரன் பொண்ணுக்காக கொடுத்தது ஒரு தனி மயில், அவ்வளோ அவ்வளோ பெரிய மயிலாம் அப்படி தின்னுன்னு இருக்குமா மயிலெலாம். அப்படி வந்து அப்படி இருக்கும்போது எத்தனையோ விதமான மயில்களை வச்சுருக்காராம். அந்த மாதிரி அந்த ஒப்பற்ற மயில் வாகனத்தில் ஏறி உவகை வலம் வந்தவனே அப்படின்ட்டு சொல்கிறாரு.
வாகனத்தில் ஏறி உலகை உலகை வலம் வந்தவனே.
உலகை வலம் வந்தவனே அப்படின்ட்டு அருணகிரிநாதர் புகழ்கிறாரு. புகர் முகவேழ கணபதியாருக்கு இளைய வினோத பெருமாளே. புள்ளியை உடைய யானையின் முக முகத்தவரான கணபதிக்கு கணபதி பெருமானுக்கு இளையவனாகிய அற்புத பெருமாளே.
முகத்தவரமான அதி பெருமாளுக்கு இளையவனாகிய அற்புத பெருமாள்
அந்த வேழமுகத்து விநாயகனுக்கு நீ ஒப்பற்ற, அவருக்கும் அருமையான முகத்தவரான அந்த யானையின் முகத்தவரான கணபதிக்கு கணபதி பெருமானுக்கு இளையவனாகிய அற்புத பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிக்கிறாரு.
அற்புத பெருமாள் அற்புத பெருமாள்
இப்போ நாம் பாடலை பாடுவோம். இதுக்கான சந்தத்தை பார்ப்போம். இதுக்கான சந்தம் தனதன தான தனதன தான தனதன தான தனதானா. உங்களுக்கு புக்கு வாங்கி வச்சுக்கோங்க. பாடல் புரியலனா கூட நீங்கள் முதல்ல கண்ணா பின்னான்னு படித்து பார்த்துக்கின்னு படித்து பார்த்துக்கின்னு இந்த இந்த வரியை இந்த சந்தத்தை படிச்சிட்டிங்கன்னா ஓரளவுக்கு பாடல் உங்களுக்கு பாட வரும்.
மனப்பாடம்.
எங்கே நிறுத்தணும் எங்கே இது பண்ணணுன்ட்டு அந்த பரிவுறு தனதன அதில் பரிவுறு நார தான அந்த இடத்துக்கும் அதுக்கான அந்த நாலு சங்கதியை கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி தான் நம்ம அந்த பாடலை பிரித்து பாடிக்கணும். இப்போ நம்ம பாடுவோம்.
பரிவுறு நாரற்றழல் மதி வீச சிலை பொறு காலுற்றதனாலே தனதானா. அப்படியே அந்த வரி வச்சு நீங்கள் பாட பாடணும்னு நினைக்கிறவங்க இப்படி முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா எனக்கும் ஒன்றும் தெரியாது. நான் எனக்கு எங்கள் முருகப்பெருமான் எனக்கு கொடுத்ததை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன் எளிமையான முறையில் உங்களுக்கும் தெரியணுன்றதுனால. சரி வாங்க நம்ம பார்ப்போம். பரிவுறு நாரற்றழல் மதி வீச சிலை பொறு காலுற்றதனாலே பனிபடு சோலை குயிலது கூவ குழல் தனியோசை தரலாலே மறுவியல் மாது கிருகயல் சோர தனி மிக வாடி தளராதே மனமுற வாழ திருமணி மார்ப தருள் முருகா உற்றனைவாயே. கிரிதனில் வேல் விட்டிரு தோளையாக தொடுகுமரா முத்தமிழோனே கிளரொளிநாதர் கொருமகரா கிளரொளிநாதர் கொருமகனாகி திருவளர் சேல தமிழ் தமர்வோனே பொறுகிரி சூரர் கிளையது மால தனிமயிலேறி திரிவோனே புகர்முகவேழ கணபதியாறு கிளைய வினோத பெருமாளே. மறுமுறை பாடுவோம். பரிவுறு நாரற்றழல் மதி வீச சிலை பொறு காலுற்றதனாலே பனிபடு சோலை குயிலது கூவ குழல் தனியோசை தரலாலே மறுவியல் மாது கிருகயல் சோர தனி மிக வாடி தளராதே மனமுற வாழ திருமணி மார்ப தருள் முருகா உற்றணையா அணைவாயே. கிரிதனில் வேல் விட்டிரு தோளையாக தொடுகுமரா முத்தமிழோனே கிளரொளிநாத கொருமு கொருமகனாகி திருவளர் சேல தமர்வோனே பெருகிரி சூர கிளையது மால தனிமயிலேறி திரிவோனே புகர்முகவேழ கணபதியாறு கிளைய வினோத பெருமாளே இளைய வினோத பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
இந்த திருப்புகழை அனைவரும் முடிஞ்ச அளவுக்கு விளக்கேற்றி வச்சுட்டு பாடுங்க. முடியாதவங்க இது மாதிரி ஓய்வாக இருக்கும்போது கேளுங்க. கேட்டு நம்மளுடைய மனசு அலைப்பாயாமல் முருகப்பெருமானை சிந்திச்சு எல்லா விதமான நம்மளுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்துக்குவோம். வாங்க. ஓம் நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
இறை அருள் பெருகி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.